Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் நம்ம வைக்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4-5 இட்லி சேர்த்தே சாப்பிட தோணும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான இந்த இட்லி சாம்பார் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதை இட்லி குருமான்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது செய்யறது ஒரு 1/4 மணி நேரம் தாங்க ஆகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி ஊட்டும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க அந்த இட்லி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 5 பேர் தாராளமாக இந்த சாம்பார் மட்டும் ஊற்றி சாப்பிட்லாம். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நல்லா சுத்தமாக ஒரு 2-3 டைம் தண்ணி போட்டு கழுவிக்கோங்க. இப்போது இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 3/4 லிட்டர் தண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். 3/4 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். 3 தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. தக்காளி நடுவில் இருக்கிற அந்த தண்டு எடுத்துகிட்டு தக்காளி பழத்தை நல்லா 4ஆக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி சேர்த்தாச்சு. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அல்லது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சீரகம் சேர்த்தா போதும். ஏன்னா சீரகம் இல்லாத உணவு சிறக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக கொஞ்சமாக சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொங்கி வலியாது, அதுக்காக நான் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணிங்கன்னா பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். நம்ம ஆயில் சேர்த்ததுனால கீழெல்லாம் வலியாமல் பாருங்கள், நல்லா சூப்பராக பருப்பு வந்திருக்கு. இப்போ இந்த மத்து ஒன்று வச்சு லைட்டாக இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க, அந்த தக்காளி மட்டும். இப்போ நல்லா கடைஞ்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த இட்லி சாம்பார் வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 25 ml oil சூடு பண்ணிக்கோங்க. இதுக்கு ஆயில் அவ்வளோ தேவைப்படாது. இது கூட சோம்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 1 சேர்த்தா போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்குறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கணும். இது வதக்கினோடனே லோ ஃப்ளேம் வச்சுட்டு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா.
இதெல்லாம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா அந்த மசாலா வந்து கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா செய்யறது எவ்வளோ ஈஸின்ட்டு. இப்போது இந்த சாம்பாருக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துருக்கிற பருப்பு வந்து 100 கிராம் தான். ஆனால் தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ நமக்கு குழம்பு கிடைக்கும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான். அப்போ 5 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உப்புலாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக. இது வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்திக்கு பூரிக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பரான இந்த இட்லி சாம்பார் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சூடான இட்லி கூட இதை போட்டுட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இட்லி சாம்பார் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். நல்லா சூடான இட்லி கூட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த கிளைமேட்டில் இட்லிக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேங்க. இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு. இட்லிக்கு நீங்கள் அரிசி ஊற வைக்கும்போது ஒரு 4-5 மணி நேரத்துக்கு முன்னாடியே உளுந்தும் அரிசியும் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா மாவு ஆட்டிட்டு ஒரு 10லேருந்து 12 மணி நேரம் நீங்கள் புளிக்க வச்சிங்கன்னா தான் மாவு நல்லா பொங்கி வரும். ஏன்னா இப்போ கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்குது இல்லைங்களா, அதனால் மாவு சீக்கிரம் புளிக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா பொங்கினதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றும்போது நல்லா சாஃப்டாக தோசையும் நல்லா வரும். Thank you.